Thirukkural 9விருந்தோம்பல். Thirukkural எண் 87. இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை, விருந்தின் துணை துணை வேள்விப் பயன். விருந்து ஓம்பலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்தி கூறத்தக்கது அன்று. விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும். இந்த குறள் பற்றிய ஒரு கதை பார்ப்போம். இந்தியாவில் சோழ நாட்டில் திங்களூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. இவ்வூரில் வசித்து வந்த அப்பூதி அடிகள் என்பவர் திருநாவுக்கரசருக்கு சைவ சமயம் தழைக்க காரணமாக இருந்த திருநாவுக்கரசருக்கு அடியவராக தீராத அன்பு பூண்டவராக விளங்கினார். திருநாவுக்கரசரை பற்றி அவர் பெருமையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறாரே தவிர அப்பூதி அடிகள் அவரை நேரில் பார்த்ததில்லை. திருநாவுக்கரசர் மேல் வைத்த பேரன்பினால் தன்னுடைய மகன்களுக்கு மட்டுமல்ல, தன் வீட்டில் இருந்த பசு, எருமை, கன்றுகள், தராசு, அளக்கும் கருவிகளான மரக்கால், படி எல்லாவற்றிற்கும் கூட திருநாவுக்கரசர் பெயரையே வைத்து கூப்பிடுவார். அப்பூதி அடிகள் அமைத்த சாலைக்கு திருநாவுக்கரசர் சாலை, அவர் அமைத்த அன்னதான கூடத்திற்கு திருநாவுக்கரசர் அன்னதான கூடம், திருநாவுக்கரசர் பூஞ்சோலை, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் பழத்தோட்டம், எல்லாவற்றிற்கும் திருநாவுக்கரசர் என்ற பெயரையே வைத்து மகிழ்ந்தார். ஒரு நாள் திருநாவுக்கரசர் திங்களூர் வந்தார். அவர் வரும் வழியெல்லாம் தன் பெயரால் மடங்களும் சோலைகளும் நந்தவனங்களும் தண்ணீர் பந்தல்களும் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு அங்குள்ள மக்களிடம் அது பற்றி கேட்டார். அங்கிருந்த சாலைகள், தெருக்கள், பழத்தோட்டங்கள், பூஞ்சோலைகள், மடங்கள், தண்ணீர் பந்தல்கள் இவற்றையெல்லாம் அமைத்தவர் அப்பூதி அடிகள் என்று அறிந்து கொண்டு அவரை காண்பதற்காக அவர் வீட்டிற்கு சென்றார். வந்த திருநாவுக்கரசரை இன்னார் என்று தெரிந்து கொள்ளாமலேயே யாரோ ஒரு சிவனடியார் என்று எண்ணி வரவேற்று தங்கள் வருகை என் பாக்கியம் என்று உபசரித்தார். நாவரசர், வரும் வழியில் நீர் வைத்த தண்ணீர் பந்தல், குளங்கள், மடங்கள், பூஞ்சோலைகள் எல்லாவற்றையும் பார்த்தேன். அவற்றில் தங்கள் பெயரை எழுதாமல் வேறொருவர் பெயரை எழுத என்ன காரணம் என்று கேட்டார்.
இதை கேட்ட அப்பூதி அடிகள் மிகுந்த கோபம் கொண்டு, மிக நன்றாக ஒரு கேள்வி கேட்டீர்கள். மானம் கெட்ட சமணர்களுடன் சேர்ந்து கொண்டு அந்த பல்லவ அரசன் என்னென்ன சூழ்ச்சிகளெல்லாம் செய்தான், நாவரசருக்கு என்னென்ன கொடுமைகளெல்லாம் செய்தான் என்று உமக்கு தெரியுமோ? கேளும். நாவரசர் தாங்க முடியாத வயிற்றுவலி என்னும் சூளை நோய் சிவன் அருளால் நீங்க பெற்று சைவ சமயத்தில் சேர்ந்ததற்காக சமணர்களும் பல்லவரசனும் சேர்ந்து கொதிக்கும் சுண்ணாம்பு காலவாயில் 7 நாட்கள் அடைத்து வைத்தனர். சிவன் மீது திருநாவுக்கரசர் மாசில் வீணையும் என்று ஒரு பதிகம் பாட சுண்ணாம்பு காலவாய் குளிர்ந்து வசந்தம் வீசியது. தண்டனை பலிக்காமல் போனதால் ஆத்திரமடைந்த சமணர்கள் கொடிய விஷத்தை கொடுத்து நாவுக்கரசரை அழிக்க நினைத்தனர். நாவுக்கரசர் கழுத்தில் ஆழகால விஷத்தை அடக்கிய சிவபெருமானை நினைத்து வணங்கவும் அமுதாம் நஞ்சும் என் நாதன் அடியவர்க்கு என்று ஒரு பதிகம் பாடவும் அந்த விஷம் சிறிதும் தீயவை செய்யாமல் நீங்கியது. அதன் பின்பு அரசரின் பட்டத்து யானையை திருநாவுக்கரசர் மேல் இடறச் செய்து அழிக்கலாம் என்று முயற்சி செய்த பொழுது அவர் சிவனை நினைத்து வணங்க யானை அவரை தலை வணங்கி சென்றது. மேலும் கொடும் செயல் புரிய துணிந்து பெரிய பாறாங்கல்லில் திருநாவுக்கரசரை நன்கு கயிற்றால் இறுக கட்டி நடுக்கடலில் வீசிய பொழுது, கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே என்று நாவுக்கரசர் பாட அந்த இறுக கட்டிய கல்லே மிதக்கும் தெப்பமாக மாறி கரை சேர்ந்தார். இவ்வளவு பெருமையுடைய நாவுக்கரசரின் பெயரையா வேறொருவர் பெயர் என்று சொல்கிறீர்கள்? நல்ல மங்களமான சைவ திருவேஷத்தோடு இருக்கும் தாங்களா இந்த வார்த்தை சொன்னீர்கள்? உமது ஊர் எது, பேர் எது, நீங்கள் யார் என்று கொஞ்சம் கோபமாகவே கேட்டார். அதை கேட்ட நாவரசர், சமண சமயமாகிய கடலிலிருந்து சிவன் அருளால் கரையேறிய சூளை நோயினால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட சிறியேன் நான் என்றார். இதை கேட்ட அப்பூதியடிகள் கைகளை குவித்து கண்களில் நீர் பக்தி பெருக்கால் வழிய வார்த்தை தடுமாற தரையில் வீழ்ந்து திருநாவுக்கரசரின் திருவடிகளை வணங்கினார். நேரில் காணாமலேயே அன்பும் பெருமதிப்பும் கொண்டு அப்பூதியடிகளுக்கு கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல வீடு தேடி வந்த நாவரசரை கண்டதும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னை மறந்தார். பாடினார், ஆடினார், ஓடினார். தன் மனைவி, மக்கள், உறவினர்களுடன் நாவுக்கரசர் திருவடியில் விழுந்து வணங்கினார். நாவரசரை ஒரு ஆசனத்தில் அமர செய்து, இன்று என் வீட்டில் தாங்கள் உணவு உண்டு அருள் செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்க நாவரசர் சம்மதம் தெரிவித்தார். அருள்மொழி அம்மையார், அப்பூதி அடிகளார் மனைவியார் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் அக்கறையுடனும் அறுசுவை உணவு வகைகளை தயார் செய்ய ஆரம்பித்தாள். உணவு வகைகளை செய்த பின் தங்களுடைய மூத்த புதல்வனான திருநாவுக்கரசை வீட்டின் கொல்லையில் இருக்கும் வாழை மரத்திலிருந்து இலையை அறுத்து எடுத்து வரும்படி அனுப்பினாள். அவனும் வேகமாக சென்று நல்ல பெரிய வாழை இலையை அறுக்கும் பொழுதில் ஒரு நல்ல பாம்பு அவன் கையை கடித்து விட்டது. இதை கண்ட அந்த திருநாவுக்கரசு பையன் கையை சுற்றியிருந்த பாம்பை உதறி அப்பாம்பை கீழே விழ செய்த பின் விஷம் தலைக்கு ஏறும் முன்பாக வாழை இலையை அப்பாவிடம் கொடுத்து விட வேண்டும் என்று ஓடோடி வருகிறான். என்ன கடமை உணர்ச்சி! ஆனால் அவன் எதிர்பார்த்த நேரத்திற்கு முன்னதாகவே விஷம் கண் ஏறி கண்களும் பற்களும் உடலும் கருத்த நிறமாய் மாறி மயக்கமடைந்து வாழை இலையை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு மயங்கி கீழே விழுந்து விட்டான். மகன் கீழே இறந்து வீழ்ந்ததைக் கண்ட அப்பூதி அடிகளும் அவர் மனைவியும் உள்ளம் பதைத்து அவன் உடம்பிலிருந்து இரத்தம் வடிவதையும் உடல் கருத்திருப்பதையும் கண்டு விஷத்தினால் இறந்து போனான் என்று புரிந்து கொண்டார்கள். பொங்கி வந்த துயரை வெளிக்காட்டாமல் இறந்த அவனை ஒரு பாயில் இட்டு சுருட்டி வீட்டின் பின்பக்கம் மறைத்து வைத்துவிட்டு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததாகவே காட்டிக்கொள்ளாமல் வீட்டிற்கு வந்திருக்கும் அடியாருக்கு விருந்து செய்விப்பதில் கவனம் செலுத்தினார்கள். எந்த பெற்றோரால் இப்படி செய்ய முடியும்? அதிலும் தன் மூத்த புதல்வன் பாம்பு கடித்து இறந்து விட்டான் என்று தெரிந்த பின்னும் எந்த தாயால் வந்த விருந்தினரை உபசரிக்க முடியும்? வந்தவருக்கு விருந்து அளிக்க முடியும்? ஆனால் அப்பூதி அடிகளாரின் மனைவி வாராது வந்த மாமணி போல் வந்திருக்கும் சிவனடியாரின் நாவரசரின் உபசாரத்தில் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறாள். வந்திருப்பவர் யார்? சாதாரண மனிதர் அல்ல. தன் கணவர் அல்லும் பகலும் எப்பொழுதும் தெய்வமாக நினைந்து உருகும் நாவரசர் அல்லவா? அவருக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாமல் அமுது படைக்க வேண்டும் என்பதில் தன் துயரத்தையும் கூட ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அடியவரை உபசரிக்க முன்வருகிறாள் அப்பூதி அடிகளாரின் மனைவி. கணவரின் செயலில் உற்ற துணையாக கை கொடுக்கிறாள். நாவரசர் அமுது செய்யும் பொருட்டு உணவு வகைகளையும் பல காய்கறி வகைகளையும் குழம்பு, ரசம், பச்சடி, துவையல், ஊறுகாய், பழங்களையும் தயார் செய்கிறாள். நாவரசர் சாப்பிட்ட பின் உட்கார ஆசனமும் பூசிக்கொள்ள திருநீரும் வெற்றிலைப்பாக்கு முதலியவற்றையும் தயார் செய்து வைக்கிறாள். பின் கணவரிடம் தெரிவிக்க அப்பூதியடிகள் நாவுக்கரசரை உணவு சாப்பிட அழைத்து வந்தார். நாவரசர் வந்து உட்கார்ந்ததும் திருநீர் பூசிக்கொண்டு அப்பூதி அடிகளுக்கும் அவர் மனைவிக்கும் திருநீறு அளித்த பின் அவர்களின் புதல்வர்களுக்கும் திருநீறு அளிக்க வேண்டி எல்லோருக்கும் மூத்தவனான திருநாவுக்கரசை அழைக்கும்படி அப்பூதி அடிகளாரிடம் சொன்னார். அப்பொழுது அப்பூதி அடிகளார், இப்பொழுது அவன் இங்கு உதவான் என்றார். இதை கேட்ட நாவரசர் தன் உள்ளத்தில் ஏதோ தடுமாற்றம் ஏற்படுவதை உணர்ந்தார். நீங்கள் சொன்னதை என் மனம் ஏற்கவில்லை, வேறு ஏதோ ஒன்று உள்ளது, உண்மையை கூற வேண்டும் என்று அழுத்தமாக கூறவே அப்பூதி அடிகள் தன் மூத்த புதல்வனுக்கு நேர்ந்ததை விளக்கினார். இதை கேட்ட திருநாவுக்கரசர் திடுக்கிட்டு, நன்று நீர் செய்தது, உம்மை தவிர வேறு யார்தான் இந்த மாதிரி செய்ய முன் வருவார் என்று எழுந்து மூத்த திருநாவுக்கரசரின் உடல் இருந்த இடம் சென்று சிவபெருமானை நோக்கி 10 பாடல்கள் பாடியதும் சிவபெருமான் அருளால் விஷம் நீங்கி தூங்கி எழுந்தவனைப் போல எழுந்து நாவரசரை வணங்கினான் அந்த பையன் நாவரசன். புனித திருநீர் கொடுத்து பின் வீடெல்லாம் சுத்தம் செய்த பின் வாழை இலையில் உணவு வகைகளை பரிமாறப்பட்ட பின் நீங்களும் உங்கள் புதல்வர்களும் என்னுடன் உணவு உண்ண வாருங்கள் என்று திருநாவுக்கரசர் கூற நாவரசரோடு அப்பூதி அடிகளாரும் அவருடைய புதல்வர்களும் உண்டு மகிழ்ந்தனர். நாவுக்கரசர் ஆசிகளை வழங்கினார். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து வந்த விருந்தினரை மகிழ்விக்கும் பொருட்டு தன் துயரை கூட காட்டிக்கொள்ளாமல் விருந்து ஓம்பலின் உயர்ந்த பண்பை தெரிந்து கொண்டோம்.